வந்து இந்த சபையில் மட்டும் சித்தர்கள் வந்து அன்னம் உண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அபூர்வ நிகழ்வு நடக்கும். அது எங்கேயும் பார்த்துருக்க முடியாது, எந்த எல்லையும் நிகழாது. அகத்தியம் வந்து அண்ட சராசரமே உள்ளே வச்சுக்கிட்டு உணவு உண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு. அதுக்கு இடையில எல்லா அவதாரங்களும் வந்து உணவு பகிரக்கூடிய ஒரு நிலை. சிவமாக இருந்து, முருகனாக இருந்து, பரந்தாமனாக இருந்து, பிரம்மதேவனாக இருந்து, முக்கத்து முக்கோடி நவகோடி பேராற்றல்லாம் எந்தெந்த கணங்கள்லாம் உள்ளே வர்றதுக்கு அனுமதி உண்டோ அதெல்லாம் வந்து உணவருந்தக்கூடிய அப்புறம் அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறும் அன்றைய நி அதுபோல் இன்றைக்கும் வந்து அகத்தியம் உணவு உண்ண அற்பம். அதாவது சிவபெருமானே வந்து சாப்பிட்டா எப்படி? இப்போ சில பேருக்கு அகத்திய பெருமான் சிவபெருமான் அடையாளம் தெரியும். ரெண்டு பேரும் ஒன்று தான். அகத்திய பெருமான் ஒன்று தான், சிவபெருமான் ஒன்று தான். அவருக்குள்ளே இருந்து வந்தவர் தான் அகத்தியர். அதான் சிவம் ஒன்று, அகத்தியம் ஒன்று, திருமுருகன் ஒன்று, தேவியர்கள் மூவர்கள் ஒன்று. நீங்கள் நினச்ச கணங்களெல்லாம் அதுக்குள்ளே இருந்து உணவு உண்ணும் அற்புதமான நிகழ்வு நடைபெறுது. அது எங்கும் நிகழாது. எங்கேயும் அகத்திய பெருமானை கூப்பிட்டு சாப்பாடு போடுறதுக்கு யாருக்கும் அருகதை இருக்குன்னா இல்லை. அது சித்து சபையில் மட்டும் இருக்குது. ஏன்னா அது பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த அற்புதமான நிலைக்காக அகத்திய பெருமானும் சித்தர்களும் தேவர்களும் வந்து அந்த ஆற்றலை வச்சு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. யுக யுகமாக தவம் இருந்த சிவம், அது யார்? சிவன்னா யார், சிவம் என்ன யாருன்னு கேட்டார் ஒரு ஆள். எல்லாருக்கும் விட வந்து அங்கே இருக்குது. எங்கே இருக்குது? சிவமகா வாழை சித்தனுக்கு உள்ளே இருக்குது. அந்த ஆற்றல் கூப்பிடையில் வராத கணங்கள் இல்லை, இல்லை எல்லா கணங்களும் அதுக்குள்ளே இருக்குது. அகத்தியமே சிவமகா வாலை சித்தனாக இருக்கார் அப்படிங்கிறத ஏற்றுக்கொண்டவங்களுக்கு அது உயர் சபை, ஏற்றுக்கொண்டவங்களுக்கு அது இறை சபை, ஏற்றுக்கொண்டவங்களுக்கு அது பிரபஞ்ச சபை, ஏற்றுக்கொண்டவங்களுக்கு அது இறை உறைவிடமாக கொண்டு அமர்ந்த சபை, ஏற்றுக்கொண்டவங்களுக்கு அது முப்பெரும் தேவிகளும் உறைந்திருக்கின்ற திரிபுர பால சுந்தரி அரசாள்கின்ற அற்புதமான தலம். ஏற்றுக்கொண்டவர்களுக்கு யுகம் தாண்டி திருமுருகப்பெருமான் அறுபடை ஆற்றலையும் ஒருங்கிணைச்சு மருதமலையும் ஒன்றா வச்சு ஒரே படையாக அங்கே உட்கார்ந்துக்கிட்டு அறுபடைகளுக்கும் சென்று வருகின்ற நிலை தவழுகின்ற இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களுக்கு போயிட்டு வருகின்ற உன்னதமான உயர்நிலை கொண்ட உயர் சபை. நம்பு நம்பிக்கையோடு இருக்கிறவங்களுக்கு, சரணாகதியோடு இருக்கிறவங்களுக்கு, இறைய உணர்கிறவங்களுக்கு அது இறை சபை. இங்கே இருக்கிற சீடர்கள் உணர்வுதாங்க, உணர்வு பூர்வமாக சபையோட ஒண்டி இருக்காங்க, சித்தனோட ஒண்டி இருக்காங்க, சிவத்தை காண்றாங்க, திருமுருகன்ட்ட பேசுகிறாங்க. அகத்தியர் வந்து இல்லங்களில் இருக்க சிறுமிகள்கிட்ட பேசுது, பால திரிபுர சுந்தரி வந்து பேசுது. எல்லா விஷயங்களும் இங்கே நிகழுது இல் சபைகளில். அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க எல்லாரும்.
வந்தோம் கூப்பிட்டோம் பார்த்தோம் அப்படிங்கிற நிலைகளுக்கு இல்லாமல் எல்லாம் அமைதியாக இருந்து அற்புதமாக கேட்டுட்டு வரைய இறைவன் எங்கும் இருப்பான், எந்த குடிசையிலும் இருப்பான். சரணடைந்தவர்கள் அந்த மனதுக்குள்ளே சரணடைவான். வைக்கின்ற நெய்வேத்திய நிலைகள், கட்டிட நிலைகள், வைக்கின்ற வண்ண வண்ண ஆடை நிலைகளுக்கெல்லாம், நவரத்தின வைடூரிய வைரங்களுக்கெல்லாம் இல்லாத வராத இறைவன் பரிசுத்தமான சரணடைந்த இதை இதயத்துக்குள்ளே வந்து அமர்வான், மனத்துக்குள்ளே வந்து அமர்வான். அவன் மனத்தையே அகமாக கொண்டு அகத்தையே அகமாக கொண்டு அகத்தியன் அமர்வான் அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ சாட்சி நிலைகள் யுகந்தோறும் வழங்கப்பட்டு வந்தாலும் கலியுகத்தில் இது மாதிரி ஒரு நிலை எங்கும் இல்லை. அதை எல்லாரும் பார்த்துக்கிட்டு வரைய அப்பேற்பட்ட அகத்திய பெருமான் இன்றைய தினம் வந்து உணவந்து நிகழ்வு பார்க்கறதுக்கு கண்கோடி வேண்டும். பார்த்தா வினையெல்லாம் பறந்தோடும். அவர் உண்மையில் பார்க்க முடியாட்டாலும் அப்போ அந்த அந்த பந்தியில் உட்காந்து சாப்பிடையில் அவ்வளோ அனுக்கிரகங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் மதிய உணவு ஒன்று ஆனந்தமாக அற்புதமாக நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் இறைவன் வந்து அமர்ந்த இறைதளத்தின் மகிமையை அறிஞ்சு மகத்துவம் அறிஞ்சு நாலு பேர்கிட்ட சொல்லுங்க, நீங்களும் பயணப்படுங்க அப்படின்னு சொல்லி புண்ணிய சீலர்களை நம்ப முடியும், நற்சபையை நாடி வர முடியும். நந்தினி அமர்ந்து தேவாதி தேவர்கள்லாம் ஒன்றா இருக்கின்ற கோபூஜையை காண முடியும். அங்கே போனேன், திருப்பதிக்கு போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன் அப்படிங்கிற நிலைகளுக்கெல்லாம் இல்லாமல் இங்கே வரையில் எல்லா ஆலய நிலைகள்லையும் உள்ள கோமாதா பூஜை அப்போ வந்து ஒருங்கிணைஞ்சு நடக்கும். தேவர்களும் சித்தர்களும் வந்து அனுக்கிரகம் கொடுக்கக்கூடிய அற்புதமான அத்தகைய பூஜை நிலையில் உள்ள அகத்தியர் போல் இன்றைக்கி அகத்திய பெருமான் உட்கார்ந்து உணவருந்த அற்புதமான நிகழ்வு நடைபெறப்போகுது. எல்லாரும் இந்த உணவு அன்னையில் உங்களுக்குள்ளேயும் ஒவ்வொருகள், ஏன்னா சித்தர்கள் வந்து உணவருந்ததுக்கு அகத்திய பெருமானுக்குள்ளே வர முடியாத சித்தர்கள்லாம் வந்திருக்கிற சீடர்கள் யாருன்னே பார்க்க மாட்டாங்க. அவங்க வினையெல்லாம் விரட்டி ஒரு ஓரமாக வச்சுட்டு உள்ளே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் எல்லாரும் இருந்து அற்புதமாக உணவுண்டு அது ஈரேழு பதினாலு லோகங்கள்ல இருந்து நல்ல ஆற்றல்கள் வந்து உங்களுக்குள்ளே இருந்து சாப்பிடும். நீங்கள் நம்பி நிற்கல, இன்னைக்கு இரவே உங்களுக்கு இறை சபையின் காட்சி தெரியும், இறை உணர்வை பெறுவிய. இங்கேயே சில பேர் காட்சிகளாக பார்த்துருப்பீங்க. இந்த சற்சங்கத்திலேயே இங்கே நிகழ் உங்களுக்குள்ளேயே தோற்றங்கள் தெரிஞ்சிருக்கும், அதை உணர்ந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாரும் இருந்து உணவுண்டு உயர்வாக இருந்து நாங்கள் வந்திருக்கிறது நோக்கம் வேறு ஒன்றும் கிடையாது. இந்த சபையோட நோக்கம் அதுக்குள்ளே ஆள கீழெல்லாம் போக வேண்டாம், சீடர்களை தேடித்தான் அகத்தியர் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி இவங்க சரணடைஞ்சதுனால இவங்க இல்லத்தில் வந்து ஏன் இல் சபையில் கூட்டம் போடுறோன்னா இவங்க இல்லத்தில் அத்தனை தேவாதி தேவர்கள்லாம் வந்து உட்காரணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிலை இருந்த போதும் இங்கே வந்து சச்சங்கத்தில் கலந்துக்கிறதவங்க சபையோட மாண்பு, மகத்துவம், உயர்வு, உன்னதம், உத்தம பயணம், யுகமாற்ற பயணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதோட இணை துணையாக இருப்பாங்க அப்படிங்கிறத விஷயங்களுக்காண்டி தேடி வந்து நிகழ்த்தக்கூடிய ஒரு நிகழ்வே அப்படிங்கிறத சொல்லி நிகழ்வில் கலந்திருந்து உயர்வான அந்த உணவுன்னும் அற்புதமான அன்னதானம் பகிரும் அற்புதமான நிகழ்வில் தேவாதி தேவர்களும் வேறு எங்கேயும் போய் சாப்பிடலாம் பார்க்க முடியாது. அது அகோர தெய்வங்கள் ஒன்று ரெண்டு வந்து அங்கங்கே படையில் தின்னுட்டு போகிறதெல்லாம் பார்த்துருப்பே. சித்தர்கள், தேவர்கள், ஞானிகள், மகான்கள், தேவாதி தேவதைகள், பாலதிரிபுர சுந்தரி எல்லாரும் வந்து உணவுண்ணக்கூடிய நிலை இன்றைக்கி பார்க்க போகிறிய அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களும் அந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு அகத்திய பெருமானை அழைக்கும் நிகழ்வு நடைபெறும். எல்லாம் கலந்துருங்க, ஆனந்த நிலையோடு உயர்வாக உன்னதமாக இணைந்திருங்க அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான்கிட்டருந்து விடைபெறுதோம். பிரியா விடைபெறுதோம். ஓம் அகத்தீசாய நமக.
யாவருக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி சற்சங்க நிகழ்வு அகத்தியனாய் நிதர்சனமாய் நிகழ்வில் அமர்ந்திருப்போம் இயல்பில் என்று உரைத்து மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.